அனைவருக்கும் வணக்கம். வருகின்ற august 15, அதாவது வெள்ளிக்கிழமை தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் நடக்க இருக்குது. இந்த கிராம சபை கூட்டத்துக்கு ஊரக வளர்ச்சித்துறையிலிருந்து ஒரு சுற்றறிக்கை வெளியிடுவாங்க. அதாவது கிராம சபை கூட்டத்தில் என்னென்ன கூட்டப் பொருட்கள்லாம் விவாதிக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்போ அந்த கூட்டப் பொருட்களில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதையும், கிராம சபை கூட்டங்கள் எவ்வாறு நடைபெற வேண்டும், கிராம சபையினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நமக்கு தெரிந்து உள்ளாட்சி சமூக செயல்பாட்டாளர்கள், அதாவது ஊராட்சி நிர்வாகம் குறித்து, உள்ளாட்சி நிர்வாகங்கள் குறித்து சில இயக்கங்களினுடைய பிரதிநிதிகள், சமூக செயற்பாட்டாளர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இது போன்று அரசு அனைத்து கிராம ஊராட்சிகளுக்கும் பொதுவாக ஒரே கூட்டப்பொருளை வெளியிடுவது அப்படிங்கிற நடைமுறையே தவறானது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஒரு 12லேருந்து 15 கூட்டப்பொருட்கள் கொடுக்குறாங்கன்னா, கிராம சபை கூட்டத்தில் அந்த கூட்டப்பொருட்களை மட்டும்தான் விவாதிக்கணும் அப்படின்னு ஊராட்சி மன்ற தலைவர்களும் ஊராட்சி செயலர்களும் ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்களும் இதைத்தான் பின்பற்றுவாங்க. அப்போ இந்த 15 கூட்டப்பொருட்கள் தான் விவாதிக்கணும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 12,500க்கும் மேற்பட்ட கிராம ஊராட்சிகள் ஒரே மாதிரியான சூழ்நிலை எந்த கிராம ஊராட்சியிலையுமே கிடையாது. ஊராட்சிக்கு ஊராட்சி அங்கே இருக்கக்கூடிய கள சூழல் மாறுபடும், அந்த ஊராட்சிகளுக்கான தேவை மாறுபடும். அப்போ தமிழ்நாடு முழுக்க ஒரே மாதிரியான கூட்டப்பொருளை வெளியிடும்போது எங்களுடைய கிராம ஊராட்சிக்கு தேவையான சில திட்டங்களையோ தீர்மானங்களையோ நாம் அந்த கிராம சபையில் தீர்மானங்களாக இயற்ற முடியாத ஒரு சூழல் உருவாகுது. அப்போ இதுபோல் அரசே ஒரே மாதிரியான கூட்டப்பொருளை அனைத்து கிராம ஊராட்சிகளுக்கும் வெளியிடுவதற்கு பதிலாக அந்தந்த கிராம ஊராட்சியே அந்த கிராம சபைக்கு தேவையான கூட்டப்பொருளை அவங்களே இயற்றிக்கிறலாம் அப்படிங்கிறது தான் இந்த சமூக செயற்பாட்டாளர்கள் தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நம்மளோட பார்வையும் அதுதான் சரியானதும் கூட. இப்போதைக்கு அரசு என்ன கூட்டப்பொருள் கொடுத்துருக்குறாங்களோ அந்த கூட்டப்பொருளை முடிந்த வரைக்கும் விவாதித்து, இப்போ கூட்டப்பொருள் கொடுத்துருக்காங்கன்னா என்ன செய்வாங்கன்னா, எங்கள் ஊராட்சியில எல்லாம் ஊராட்சி செயலர் அந்த கூட்டப்பொருட்களை அப்படியே வாசிப்பார். இதை ஒரு 5ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு மாணவன்கிட்ட கொடுத்தா கூட அதை அப்படியே வாசிப்பாங்க. கிராம சபைனா என்ன, கிராம சபையினுடைய நோக்கம் என்ன, அந்த கூட்டப்பொருட்கள் எதற்காக கொடுத்துருக்குறாங்க, அங்கே ஒரு விவாதம் நடைபெறணும் அப்படிங்கிற எந்த ஒரு அடிப்படை புரிதலுமே இல்லாமல் அரசு கொடுத்துருக்காங்க கிராம சபை கூட்டம் நடத்தணும் அப்படிங்கிறத மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொண்டு இந்த ஊரக வளர்ச்சித்துறை அலுவலர்களும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளும் அப்படி தான் இருக்கிறாங்க. மக்களுக்கும் போதிய விழிப்புணர்வு இல்லை, இந்த அரசு அலுவலர்களுக்கும் போதிய விழிப்புணர்வு இல்லை, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளுக்கும் அந்த விழிப்புணர்வு இல்லை. நாம் தொடர்ந்து 2017 இப்போ வரைக்கும் ஒரு கிராம சபை கூட்டத்தை கூட தவற விடாமல் எல்லா கிராம சபை கூட்டத்திலையும் நான் கலந்துருக்கேன். வெளியூர்களுக்கு செல்லக்கூடிய நிலைமை இருந்தால் மட்டும்தான் அந்த கிராம சபை கூட்டத்தை தவிர்ப்பேனே தவிர, மற்றபடி 2017 முதல் 2025 ஜனவரி 26 வரைக்கும் நடைபெற்ற அனைத்து கிராம சபை கூட்டத்திலையும் நான் பங்கு பெற்றிருக்கிறேன்.
முன்னாடி அதாவது 2017 இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறைய வேறுபாடு. நான் மட்டும்தான் போய் கலந்துக்கிறேன். நம்மளும் பல முறை வந்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினாலும் எங்கள் ஊரில் இருக்கக்கூடியவங்களே வந்து இன்னும் கிராம சபையில் முழுமையாக கலந்து கொள்ளலை. கடைசியாக என்ன நடந்ததுன்னா, ஒரு 9 மாவட்டங்கள் தவிர்த்து 2019 ஊரக உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்றது. அதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளோட பதவிக்காலம் வந்து 2025 ஜனவரி மாதத்தோடு முடிஞ்சிருச்சு. அப்போ அந்த ஜனவரி 26ஆம் தேதி நடைபெற்ற கிராம சபை கூட்டமும் மே 1ஆம் தேதி நடைபெற்ற கிராம சபை கூட்டமும் தனி அலுவலர்கள், அதாவது ஊராட்சியில் இருக்கக்கூடிய செயலர்கள் தலைமையில் தான் இந்த கிராம சபை கூட்டங்கள் நடந்துச்சு. அப்போ நான் ஜனவரி 26 கலந்துக்கும் போது இதற்கு முன்னாடி 5 வருடங்களாக கிராம சபையில் கலந்துக்காத சில நபர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஏன்னா ஊராட்சி மன்ற தலைவர் இருக்கிறாரு, அவர்கிட்ட நம்ம வந்து நேரடியாக எதுவும் கேட்கக்கூடாது, ஒன்று அவர் சொந்தக்காரராக இருப்பார், இல்லை வேண்டியவராக இருப்பார், இல்லை தெரிஞ்சவராக இருப்பார், அப்போ அவர்கிட்ட வந்து நம்ம இதெல்லாம் கேட்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு மனநிலையில் அவங்க 5 ஆண்டுகளாகவும் அவங்க சொல்லக்கூடிய அதே பிரச்சனைகள் இருக்க தான் செஞ்சது, இப்போவும் அதே பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுது. இப்போ எங்களுக்கு இந்த பிரச்சனையை சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு அந்த கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு ஏதாவது ஒரு தேவைன்னா மட்டும்தான் கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்கிறாங்களே தவிர, இந்த கிராம சபை கூட்டத்தில் நம்ம ஏன் கலந்துக்கிறணும் அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வை மக்கள் இன்னும் அடையலை. நம்மளும் எவ்வளோ தான் தொடர்ந்து முயற்சி பண்ணாலுமே இன்னும் அந்த மக்களுக்கு வந்து பங்கேற்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. அப்போ இந்த காணொலியினுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, எல்லாரையும் கட்டாயம் கிராம சபையில் கலந்துக்கிறணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட நோக்கம். இப்போ ஏன் அதை சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் கிராம ஊராட்சி கிராம சபை கூட்டம் அப்படிங்கிறது ஏதோ அந்த ஊரில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள், இந்த 100 நாள் வேலைக்கு போகிறவங்க, இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு ஒரு கூட்டம் நடத்துவாங்க, டீ காஃபி கொடுத்துட்டு ஏதோ பேசுவாங்க, பேசிட்டு கலைஞ்சு போயிடுவாங்க அப்படிங்கிறது தான் இப்போ வரைக்கும் நடைமுறையாக இருந்துக்கிட்டு இருக்குது. சில ஊராட்சிகளில் நமக்கு தெரிந்து இப்போ 2019க்கு அப்புறம் பல்வேறு மாற்றங்கள் நடந்திருக்கு. கிராமத்தில் வசிக்கக்கூடிய இளைஞர்கள் வந்து இந்த கிராம சபை பற்றிய புரிதலை வந்து உள்வாங்கிக்கிட்டு ஒவ்வொருத்தரும் அவங்களோட கிராமத்தில் கிராம சபை கூட்டம் இப்படியெல்லாம் நடக்கணும் அப்படின்னு தொடர்ந்து முன்னெடுப்புகளை எடுத்துக்கிட்டு ஒரு சில ஊராட்சிகள் வந்து ரொம்ப சிறப்பாகவே வந்து கிராம சபை கூட்டங்களை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த கிராம சபை, கிராம ஊராட்சி அப்படிங்கிறத ஒரு மூன்றாவது அரசாங்கம் அப்படின்னு பேராசிரியர் ஐயா பழனித்துரை அவர்கள் வந்து தொடர்ந்து குறிப்பிடுவாங்க. அவங்க எழுதக்கூடிய எல்லா புத்தகங்கள்லையுமே கிராம பாராளுமன்றம் அப்படின்னு தான் அந்த கிராம ஊராட்சியை குறிப்பிடுவாங்க. ஏன்னா இப்போ இந்தியாவில் 2 அரசாங்கங்கள் இருக்குது, மாநில அரசாங்கம், மத்திய அரசாங்கம். இந்த 2 அரசாங்கங்கள் தவிர்த்து மூன்றாவது ஒரு அரசாங்கம், அதுதான் உள்ளாட்சி அரசாங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தமிழ்நாடு அரசு எடுத்துக்கிடுவோம், கிட்டத்தட்ட ஒரு 36 துறைகள் இருக்கும். ஒவ்வொரு துறைக்கும் ஒரு அமைச்சரை நியமிப்பாங்க, ஒவ்வொரு துறைக்கும் ஒரு அரசு முதன்மை செயலாளரை நியமிப்பாங்க. நியமித்து அந்த துறைகளில் வந்து கண்காணிக்கிறதுக்கான பொறுப்பை வந்து அவங்ககிட்ட கொடுப்பாங்க. அந்த துறை சார்ந்த வளர்ச்சி திட்டங்கள் எல்லாத்தையுமே அவங்க மூலமாக தான் அதை செயல்படுத்துவாங்க. இப்போ அதே போல் தான் ஒரு கிராமத்தில் கிட்டத்தட்ட 29 இனங்களில் அந்த கிராம ஊராட்சி நிர்வாகம் வேலை செய்யணும் அப்படிங்கிறது தான் இந்திய அரசியலமைப்பினுடைய 73வது திருத்தச் சட்டம் சொல்லுது. அதில் 12வது அட்டவணையில் இந்த 29 இனங்கள் என்னென்ன இனங்கள் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. இது எதையுமே நம்ம தெரிஞ்சுக்கிறாம, நம்ம விழிப்புணர்வு அடையாமல் இன்னுமே வந்து அரசை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறது ஒரு சரியான நடைமுறை கிடையாது. இப்போ உங்கள் ஊரில் ஒரு சாலை போடலை, ஒரு குடிநீர் வசதி இல்லை, தெருவிளக்கு வசதி இல்லை, கழிப்பிட வசதி இல்லை, மாணவர்கள் படிப்பதற்கான கல்வி நிலையங்கள் இல்லை அப்படின்னா அது யாரோட தப்புனா மக்களாகிய நம்மோட தப்பு தான். ஒரு முதலமைச்சர் வந்து ஒரு ஊரில் இருக்கக்கூடிய, ஒரு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு என்னென்ன குறைகள்லாம் இருக்குது அப்படின்னு அவர் கேட்க முடியாது. அதுக்கு தான் உள்ளாட்சி நிர்வாகங்கள், இந்த ஊராட்சி நிர்வாகங்கள் இருக்குது. இவங்க இந்த ஊராட்சி நிர்வாகம் தான் மக்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நம்ம தினம் தினம் ஊராட்சி செயலரை பார்த்து தான் ஆகணும், தினம் தினம் ஊராட்சி மன்ற தலைவரையும் வார்டு உறுப்பினர்களையும் பார்த்து தான் ஆகணும். அப்போ இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதே இன்னும் யாருக்கும் புரியாமல் இருக்குது. நம்மளும் தொடர்ந்து விழிப்புணர்வு ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த காணொலியை பார்த்தாவது இனிமேலாவது கிராம சபை கூட்டங்களில் கலந்துக்கோங்க. இப்போ நீங்கள் கிராம சபை கூட்டங்களில் கலந்து கொள்ளாமல் எங்கள் ஊருக்கு இந்த திட்டம் இல்லை அந்த திட்டம் இல்லை அப்படின்னு கேட்குறதுக்கே நம்ம வந்து அந்த தகுதியை வந்து இழக்கிறோம். தவறுகள் குறையணும்னா நம்ம கேள்வி கேட்கணும். எப்போ நம்ம கேள்வி கேட்குறோமோ அப்போ தான் தவறுகள் குறையும். அதனால் வருகின்ற august15 அன்று இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அனைவரும் கட்டாயம் நீங்கள் கிராம ஊராட்சியில் வசிச்சீங்க அப்படின்னா உங்களுடைய கிராம ஊராட்சியில் கட்டாயம் கலந்துக்கோங்க. இப்போ நான் வந்து பேரூராட்சியில் இருக்கேன், நகராட்சியில் இருக்கேன், மாநகராட்சியில் இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க கிராம சபையில் கலந்துக்கலாமான்னா நீங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஊராட்சியில் தாராளமாக கிராம சபை கூட்டத்தில் போய் ஒரு பார்வையாளராக கலந்து கொள்ளலாம். நீங்கள் வந்து அங்கே விவாதங்களில் வந்து பங்கெடுக்க முடியாது, நீங்கள் எதுவும் கருத்து சொல்ல முடியாது, ஒரு பார்வையாளராக நீங்கள் கலந்து கொள்ளலாம். இப்போ நான் வந்து வெளியூரில் இருக்கிறதுனால எங்கள் ஊராட்சியில் கிராம சபை கூட்டத்தில் நான் கலந்துக்கிற முடியாது. அப்போ நான் எங்கே இருக்கிறேனோ அந்த பகுதி ஊராட்சி பகுதியாக இருந்தால் கட்டாயம் நான் வந்து அந்த ஊராட்சியினுடைய கிராம சபை கூட்டத்தில் தாராளமாக கலந்துக்கலாம். ஆனால் கருத்து சொல்ல முடியாது. இப்போ கிராம சபை கூட்டத்தில் நம்ம பார்வையாளராக கலந்து கொள்ளலாம். அதனால் கிராம சபை கூட்டத்தில் நான் கலந்துக்கணும் அப்படின்னு ஆர்வமாக இருக்கிறவங்க கட்டாயம் இந்த august15 பயன்படுத்திக்கோங்க. இப்போ அரசு என்ன கூட்டப்பொருள் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம என்ன செய்யலாம் அப்படிங்கிறதையும் இந்த காணொலியில் பார்க்கலாம். இப்போ இதுதான் வந்து ஊரக வளர்ச்சித்துறையிலேருந்து வெளியிட்டிருக்கக்கூடிய கிராம சபை கூட்டத்திற்கான கூட்டப் பொருட்கள் அனைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர்களுக்கும் அனுப்பியிருக்காங்க. இதில் சில அரசாணைகள் கொடுத்துருப்பாங்க. எப்போவுமே வந்து இந்த பார்வை கொடுத்துருப்பாங்க. இந்த பார்வையின்படி சுதந்திர தினத்தன்று அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் கிராம சபை கூட்டம் கட்டாயம் நடத்தணும். கிராம சபை கூட்டத்தினை ஊராட்சியின் எல்லைக்குட்பட்ட வார்டுகளில் வார்டு சுழற்சி முறையை பின்பற்றி தான் நடத்தணும். எப்போவுமே இவங்க என்ன செய்வாங்கன்னா ஏதாவது ஒரு இடத்துல தான் தொடர்ந்து வந்து கிராம சபை கூட்டத்தை நடத்திட்டு இருப்பாங்க. அப்படி நடத்தக்கூடாது. அனைத்து வார்டுகள்லையுமே வார்டு சுழற்சி முறையை பின்பற்றி தான் கூட்டத்தை நடத்தணும். காலையில் 11 மணிக்கு கட்டாயம், 11:30க்கு 12 மணிக்கு அப்படிலாம் நடத்தக்கூடாது. 11 மணிக்கு கிராம சபை கூட்டம் நடத்தணும்னா 11 மணி கட்டாயம் கிராம சபை கூட்டத்தை தொடங்கி இருக்கணும். அதற்கு முன்னாடி குறைவன் வரம்பு இருக்கா அப்படிங்கிறத உறுதி செஞ்சுட்டு தான் கிராம சபை கூட்டத்தை நடத்தணும். அதையும் கொடுத்துருக்காங்க. பார்வை 2இல் காணும் அரசாணையில் குறிப்பிட்டுள்ளாறு குறைவன் வரம்பின்படி உறுப்பினர்களின் வருகை இருப்பதை உறுதி செய்து கிராம சபை கூட்டத்தை நடத்த வேண்டும். இப்போ 15ஆம் தேதி கூட்டப் பொருட்கள் என்னென்ன விவாதிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத இந்த கடிதத்தோடு இணைத்திருக்காங்க. கிராம சபை கூட்டத்தில் அனைவரும் கலந்து கொள்ளும்படி கிராம சபை கூட்டம் நடக்கக்கூடிய இடம், நேரம் ஆகியவற்றை கிராம மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும்.
கிராம சபை கூட்டம் எந்த ஒரு மத சார்புள்ள இடத்திலும் நடத்தக்கூடாது. கோவில்லையோ மசூதியிலையோ சர்ச்சிலையோ நடத்தக்கூடாது. ஏன்னா இது மற்ற மதத்தினுடைய மத உணர்வை வந்து புண்படுத்தும் அப்படிங்கிறதுனால மத சார்புள்ள இடங்களில் கட்டாயம் நடத்தக்கூடாது. இந்த கிராம சபை கூட்டம் அனைத்து கிராம ஊராட்சிகளிலும் நடைபெற உரிய நடவடிக்கை எடுத்திடவும், கூட்ட நிகழ்வுகளை நம்ம கிராம சபை செயலி ஆப் மூலம் உள்ளீடு செய்திட வேண்டுமெனவும், அது குறித்த அறிக்கையை 15/8 அன்றே ஊரக வளர்ச்சித்துறைக்கு வந்து அனுப்பி வைக்கணும் அப்படின்றதையும் குறிப்பிட்டிருக்காங்க. மத்திய அரசினுடைய பஞ்சாயத்து ராஜ் அமைச்சகத்தின் இணைச் செயலர் அவங்க ஒரு கடிதத்தில் புதிதாக கிராம சபை செயலி அப்படிங்கிறதையும் வந்து நடைமுறைப்படுத்தப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. செயலி குறித்த நடைமுறைகளும் இந்த கடிதத்தோட இணைத்திருக்காங்க. வழக்கமாக எப்போவுமே பொருள் 1 கிராம ஊராட்சி நிர்வாகம் மற்றும் பொது நிதி செலவினம் தான் இருக்கும். அதில் வந்து 1/4/2025லேருந்து 31/7/2025 முடிகிற வரைக்கும் பொது நிதியிலிருந்து என்னென்ன செலவுகள்லாம் செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறதையும் படிவம் 30 வந்து நம்ம தான் ஏற்கனவே சொன்னோம், இதர விவரங்களை கிராம சபையில் படித்து காண்பித்து ஒப்புதல் பெற வேண்டும். இந்த படிவம் 30 அனைவரும் கட்டாயம் கேட்டு வாங்குங்க. ஒருவேளை கொடுக்க மறுத்தா நம்ம அடுத்து RTIயில் நம்ம கேட்குற மாதிரி இருக்கும். இப்போ அதே போல் 2025-26க்கு என்னென்ன பணிகள்லாம் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற விவரத்தையும் வந்து இதில் குறிப்பிட்டிருக்கணும். கிராம ஊராட்சியினுடைய தணிக்கை அறிக்கை, இப்போ இதற்கு முன்னாடி 2025-26 நிதியாண்டு தொடங்கிருச்சு. 24-25 நிதியாண்டுக்கான தணிக்கை அறிக்கை வந்து கட்டாயம் நீங்கள் கேளுங்க. ஏன்னா தணிக்கை அறிக்கை வாங்கினா தான் அங்கே வந்து இந்த 100 நாள் வேலை திட்டத்தில் என்னென்ன முறைகேடு நடந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்க முடியும். அதே போல் பொருள் 3 தூய்மையான குடிநீர் விநியோகத்தை வந்து உறுதி செய்யணும். ஒவ்வொரு மாதமும் வந்து 5ஆம் தேதி மற்றும் 20ஆம் தேதி வந்து இந்த மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி, தரைமட்ட நீர்த்தேக்க தொட்டி, குடிநீர் சம்பந்தமாக உள்ள அனைத்து தொட்டிகளையும் வந்து 2 முறை வந்து சுத்தம் செய்யணும். அதே போல் தகுந்த அளவு குளோரின் வந்து கலந்து குடிநீரை வந்து விநியோகம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பொருள் 4 வந்து 2025-26ஆம் ஆண்டுக்கான லேபர் பட்ஜெட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தொழிலாளர் வரவு செலவு திட்டத்தினை ஜூலை 31ஆம் தேதி வரையிலான முன்னேற்ற அறிக்கையுடன் ஒப்பிட்டு விவாதித்தல். அதாவது உருவாக்கப்பட்ட மனித சக்தி நாட்களில் என்னென்ன வேலையெல்லாம் நடந்திருக்கு, அதற்கு எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும், அடுத்த நிதியாண்டுக்கு என்னென்ன தேவை இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து இந்த லேபர் பட்ஜெட்டில் விவாதிக்கலாம். இப்போ அனைத்து கிராம அண்ணா மறுமலர்ச்சி திட்டம், அதில் வந்து சிறுபாசன ஏரிகளை புதுப்பிக்க தேர்வு செய்யப்பட்ட என்னென்ன பணிகள்லாம் எடுத்திருக்கிறாங்க, அல்லது அண்ணா மறுமலர்ச்சி திட்டம் 2இன் கீழே என்னென்ன பணிகள் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்கு அப்படிங்கிறத குறித்து விவாதிக்கணும். இது ஒவ்வொரு ஊராட்சியை பொறுத்தும் மாறும். ஒரு சில ஊராட்சிகளுக்கு இந்த திட்டம் வந்திருக்கும், ஒரு சில ஊராட்சிகளுக்கு வந்து இனிமேல் தான் நடைமுறைக்கு வரும். இப்போ அதே போல் ஜல்ஜீவன் திட்டம், இதில் 10% பங்களிப்பை வந்து அந்த மக்கள் கொடுக்கணும், மீதி எல்லாமே வந்து அரசு பயன்படுத்தி இந்த ஜல்ஜீவன் திட்டத்தை வந்து நடைமுறைக்கு கொண்டு வருவாங்க. அது இன்னும் பல ஊராட்சிகளில் நடைமுறைக்கு வரல, ஒரு சில ஊராட்சிகளில் ஏற்கனவே நடைமுறையில் இருக்குது. 100% அனைத்து வீடுகளுக்கும் வந்து குடிநீர் இணைப்பு இந்த திட்டத்தின் கீழே வழங்கியிருக்கணும் அப்படிங்கிறது தான் மத்திய அரசினுடைய ஒரு நோக்கம்.
இப்போ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த கடைசியாக கொடுக்கப்பட்ட கூட்டப்பொருள் 7, இதுதான் மிக முக்கியமானது. இதர பொருட்கள் கிராம சபை கூட்டத்தில் விவாதிக்கப்படும் பிற பொருட்கள் ஏதேனும் இருப்பின் கிராம சபையின் ஒப்புதலுக்கு கொண்டு வரப்படலாம். இப்போ இவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த 6 கூட்டப்பொருள் கொடுத்துருக்காங்கன்னா அது சம்மந்தமாக மட்டும்தான் விவாதிப்பாங்க. இப்போ எங்களுக்கு வந்து ஒரு சாலை வசதி வேணும், ஒரு குடிநீர் வசதி வேணும், ஒரு கழிப்பிட வசதி வேணும்னு கேட்டோம்னா அதெல்லாம் இதில் கொடுக்கல, அதெல்லாம் இதில் விவாதிக்க முடியாது, இதில் தீர்மானமாக இயற்ற முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கடந்த ஒரு ஆண்டுக்கு மேலாக 2 ஆண்டுகளாக இந்த இதர கூட்டப்பொருட்களை சேர்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ இதுதான் வந்து இருக்கிறதுலே மிக முக்கியம். இந்த 6 கூட்டப்பொருட்களில் எது இல்லையோ அதை வந்து நம்ம புதிதாக கிராம சபையில் ஒரு விவாதத்துக்கு கொண்டு வந்து அதை தீர்மானங்களாக இயற்றி அரசுக்கு வந்து கட்டாயம் பரிந்துரை செய்யலாம். அதனால் எல்லாரும் கட்டாயம் கிராம சபையில் கலந்துக்கிட்டு நம்ம கிராமம் வந்து ஊழல் இல்லாத கிராமமாக இருக்கணும், நம்ம கிராமத்துக்கு எல்லா அடிப்படை வசதியும் வேணும் அப்படின்னா கட்டாயம் கிராம சபை கூட்டத்தில் கலந்து கொள்ளணும். இப்போ இதில் பலருக்கு கேள்வி இருக்கலாம். இப்போ நான்லாம் தொடர்ந்து கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்கிட்டே இருக்கிறேன். கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்கிறதுனால என்ன மாற்றம் வந்திருக்கு அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். பல ஊராட்சிகளில் மிகப்பெரிய மாற்றங்கள்லாம் இந்த கிராம சபை கூட்டத்தின் மூலமாக வந்திருக்கு. ஏன் வந்திருக்குன்னா, அங்கே ஒரு இளைஞர் குழு இருக்கும். அந்த குழுவோ இல்லை மக்கள் நல சங்கங்கள் மூலமாக அவங்க அணுகும்போது அங்கே மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை வந்து நிறைவேறுவதற்கு சாத்தியம் இருக்குது. ஒரு ஆள் போய் வந்து கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்கிறதுனால எந்த ஒரு மாற்றமும் வராது. நம்ம இப்போ வரைக்கும் கிராம சபை கூட்டத்தை முறையாக நடத்துங்க அப்படிங்கிறதான் நம்மளோட கோரிக்கை. மக்கள் வந்து தீர்மானங்கள் இது எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அதை தீர்மானமாக இயற்ற மாட்டாங்க. இதெல்லாம் தீர்மானமாக எழுத முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான்லாம் வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு கேரளாவை போன்று இங்கேயும் வந்து சம்பளம் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம வந்து கிராம சபை கூட்டத்தில் தீர்மானமாக இயற்றியிருக்கோம். அப்போ தமிழ்நாடு முழுக்க எங்களுக்கு வந்து இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் இயற்றுனா அது வந்து செல்லுபடி ஆகுமானா அது சாத்தியம் குறைவு தான். ஆனால் நம்ம ஊராட்சிக்கு என்ன வேணும் என்ன வேண்டாம் அப்படிங்கிறத முடிவு செய்யக்கூடிய உரிமை வந்து நமக்கு இருக்குது. அதனால் இந்த கிராம சபை கூட்டத்தில் எல்லாரும் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும். கிராமத்தின் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். இப்போ கிராம சபை விதிப்படி 7 நாட்களுக்கு முன்பு கிராம சபை இந்த இடத்துல இத்தனை மணிக்கு நடக்குது அப்படிங்கிற அறிவிப்பை பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தணும். அப்படி தெரியப்படுத்துகிறாங்களானா இல்லை. இது முதல் தவறு. 2 நாளைக்கு முன்னாடி தான் அறிவிப்பே கொடுப்பாங்க. அதே போல் துண்டறிக்கை, கிராம சபை தொடர்பான விழிப்புணர்வு பதாகைகள் அல்லது சுவரொட்டிகள் பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தும் வண்ணம் ஏதாவது ஒரு விளம்பரத்தை வந்து கண்டிப்பாக செய்திருக்கணும். இதற்கு முன்னாடி கிராம சபைக்கு 1000 ரூபாய் தான் செலவு கொடுத்துருந்தாங்க. இப்போ 5000 வரை வந்து ஒரு கிராம சபை கூட்டத்துக்கு செலவு செய்யலாம் அப்படின்னு நிதி ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த 5000த்தை முறையாக செலவு செய்கிறாங்களா அப்படிங்கிறத நம்ம வந்து கண்காணிக்கணும். அடுத்து ஒவ்வொரு கிராம ஊராட்சியிலையும் குறைவன் வரம்பு, அதாவது 501 மக்கள் தொகை இருந்தால் 50 பேர், 501லேருந்து 3000 வரைக்கும் இருந்தால் 100 பேர், 3001லேருந்து 10,000 வரைக்கும் இருந்தால் 200 பேர், 10,000க்கு மேற்பட்ட மக்கள் தொகை இருந்தால் 300 பேர் கட்டாயம் கலந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதான் விதி. அப்படி நடக்குதா அப்படின்னா அப்படி நடக்கலை. அப்போ குறைவன் வரம்பை சரியான முறையில் கடைபிடித்து தான் இந்த கிராம சபை கூட்டங்கள் நடக்குதா அப்படிங்கிறத உறுதி செஞ்சுட்டு, குறைவன் வரம்பு இல்லை அப்படின்னா அந்த கூட்டத்தை ரத்து செய்யக்கூடிய அதிகாரம் அந்த கிராம ஊராட்சியில் வாக்காளர்களாக இருக்கக்கூடிய கிராம சபை உறுப்பினர்களாகிய நமக்கு இருக்குது அப்படிங்கிறத நாம் முதல்ல தெரிஞ்சுக்கிறணும். கடந்த கிராம சபை கூட்டம் இப்போ august15 நடக்க போகுது. இதுக்கு முன்னாடி மே 1ஆம் தேதி கிராம சபை கூட்டம் நடந்திருக்கும். அந்த கிராம சபை கூட்டத்திலேருந்து இப்போ வரைக்கும் ஊராட்சியில் என்ன செலவு பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பொதுமக்களுக்கு தெரியப்படுத்தணும். இதற்கு முன்னாடி ஒவ்வொரு ஆண்டுக்கும் ஒரு ஆண்டு திட்டம் தயாரிப்பாங்க. இதற்கு முன்பு என்னென்ன பணிகள்லாம் நிறைவடைந்திருக்கு, இந்த ஆண்டு என்னென்ன பணிகள்லாம் எடுத்திருக்காங்க, என்னென்ன பணிகள்லாம் நடைபெற்றுக்கிட்டு இருக்குது, இனி அடுத்த ஆண்டுக்கு என்னென்ன பணிகள்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே விவாதிக்கக்கூடிய ஒரு இடம்தான் கிராம சபை கூட்டம். அதே போல் ஒவ்வொரு வார்டுக்கும் ஒவ்வொரு தெருவுக்கும் என்ன வேணும் அப்படிங்கிறத மக்கள் விவாதித்து அதை தீர்மானங்களாக இயற்றணும். கிராம சபைங்கிறது மனு கொடுக்குற நாளோ மனு கொடுக்குற இடமோ இல்லை அப்படிங்கிறத முதல்ல நம்ம புரிஞ்சுக்கிறணும். நமக்கு என்ன வேணுமோ அதை வந்து தீர்மானங்களாக இயற்றி அரசுக்கு பரிந்துரை செய்வதற்காகத்தான் இந்த கிராம சபை கூட்டம். அப்போ கிராம சபை கூட்டத்தில் மனு கொடுக்கக்கூடிய நிகழ்வை முற்றிலும் நிறுத்த வேண்டும். நிறுத்திட்டு நாம் நம்முடைய கோரிக்கைகளை தீர்மானங்களாக இயற்றி அதை வந்து அரசுக்கு பரிந்துரை செய்யலாம். இன்னும் கிராம சபையை பற்றி பேசினா தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கலாம். முதல்ல இந்த கிராம சபை கூட்டத்தில் போய் கட்டாயம் கலந்துக்கோங்க. அந்த கூட்ட பொருட்களில் விவாதிக்கிறாங்களா அப்படின்னு பாருங்கள். சும்மா வெறும் வாசிச்சுட்டு போகாமல் விவாதம் செய்கிறார்களா, மக்களுடைய கோரிக்கைகளை ஏற்கிறார்களா, தீர்மானங்களாக இயற்றுகிறார்களா அப்படிங்கிறத பாருங்கள். படிவம் 30 வந்து கட்டாயம் கேளுங்க. அதில் வந்து வரவு செலவு கணக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. அதே போல் கிராம சபை கூட்டம் முடிந்து 5 நாட்களில் வந்து நீங்கள் கிராம சபையினுடைய தீர்மானங்களை கட்டாயம் வாங்கிக்கலாம். என்னென்ன தீர்மானங்கள் இயற்றிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு அதை அந்தந்த துறை சார்ந்த அலுவலர்களுக்கு அனுப்பி அந்த கிராம சபை தீர்மானம் நடைமுறைக்கு வரணும் அப்படின்னா நாம் தொடர்ந்து முயற்சி செய்யணும். அதனால் வருகின்ற august15 அனைவரும் கிராம சபையில் கலந்து கொண்டு நம்முடைய கிராமத்தின் வளர்ச்சிக்கு முக்கிய பங்காற்றும்படி மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.